கிட்டத்தட்ட இங்கே ஸ்டேட் பேங்க்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. டைம் இப்போ வந்து 6:30, 6:45 இருக்கும். 7 ஓ கிளாக் வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒன் வே, ஆக்சுவலாக ஒன் வேவாக மாற்றிருக்காங்க. வண்டிங்க டூ வீலர்ஸ் மட்டும் தான் போகுது பார்த்த வரைக்குமே, வேறு எதுக்கும் அலௌடு இல்லை. கூட்டமே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. டிவிலாம் கூட வச்சுருக்காங்க பார்க்குறதுக்கு. 7 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் கூட்டமே வந்து இன்னுமே வந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த அளவு கூட்டம் நானே எப்பவுமே பார்க்கலன்னே சொல்லலாம். மக்களே, செம்ம கூட்டம் இருக்குது. இப்போ ஆரணி கூட்டு ரோட்டில் தான் வந்திருக்கோம். உள்ளே போக முடியுமான்னு தெரியல. நான் முடிஞ்ச வரைக்கும் அவுட்டர்லேருந்து கவர் பண்ணுறேன்.
வணக்கம்.
வணக்கம், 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 வணக்கம்.
பாப்பந்தாங்கல் சக்தி சீனிவாசன் அவர்கள். என்ன, என்ன, இந்த ஒரே விஷயம். ஆமா. பாப்பந்தாங்கல் எஸ் சக்தி சீனிவாசன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர், 501 ரூபாய் அளித்துள்ளார். அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு.
அம்மா, தயவு கூர்ந்து கழகத்தோழர் அனைவரும் அமைதியாக அமர்ந்திருங்கள்.
சேனல் பாக்குறீங்களாண்ணா? ஆ, பரவாயில்லையா?
பணம் கேட்கறதுக்காக நான் பஸ் ஆஃபீஸுக்கு வந்தேன். இந்த ரஞ்சித் பையன் என்ன அவனை போல நடிக்க சொல்லி மாட்டு தமிழ் கொடுத்துருக்கான் பையன்.
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு பெரிய உண்மையை சொல்ல போறேன்.
என்ன சொல்லு சொல்லு, நமக்குள்ளே ஒளி மாதிரி இருக்கு.
நான் பணக்காரின்னு உங்ககிட்ட சொன்னதெல்லாம் டூப்பு.
ஐயோ, ரெண்டு பேரும் டூப்பா?
போலீஸ் சிஐ.
இல்லையா? சரி, சரி.
என் பேர் லீலா.
லீலா.
அந்த ரஞ்சித்தை பிடிக்கிறதுக்கு
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னிக் கொள்ளட்டும். கட்டுக்காவல்கள் விட்டு
மன்றத்தில் கொண்ட தாமரை மண்ணாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓரம் கூடி
இணை செயலாளர் அவர்கள் 1001 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கினார். ஆத்தூர் ஏ தன்ராஜ் அவர்கள், அவர்களுக்கு குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருப்பது நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுடைய தமிழகத்தை மீட்போம். நம்முடைய புரட்சி தமிழ் எடப்பாடி அவருடைய உரை இருக்கின்றது. ஆகையால் வாக்காளர் பெருமக்களாகிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள். திமுகவை கோட்டையை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை சின்னம். அந்த இரட்டை இலை சின்னத்தில் முத்திரையிட்டு நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு ஆகஸ்ட் 15 இல்லையா, கொடியேற்கின்ற அற்புதமான விழாவை நாம் பார்க்க வேண்டும். அதற்காக நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை.
ஓ சபையோர பெரியோர தாடி நரைத்தவரே, புள்ள குட்டி பெத்தவரே, பேரன் பேத்தி எடுத்தவரே, எம்ஜிஆர மறக்க முடியுமா? என் தாய் குலமே எம்ஜிஆர், என் தாய் குலமே புரட்சி தலைவி மீட்டு தந்த இரட்டை இலைய மறக்க முடியுமா? சபையோர பெரியோர தாடி நரைத்தவர், புள்ள குட்டி பெத்தவர், பேரன் பேத்தி எடுத்தவர், எம்ஜிஆர மறக்க முடியுமா? என் தாய் குலமே எம்ஜிஆர் கண்டெடுத்த புரட்சி தலைய மறக்க முடியுமா? புரட்சி தலைய மறக்க முடியுமா? என் தாய் குலமே, என் நண்பனை நீ வழக்க போட சொல்லாதே, நீ வழக்க போட சொல்லாதே, என் நண்பன் என்னை போட்டு விட்டு அவதிப்படாதே. சபையோர பெரியோர தாடி நரைத்தவர், புள்ள குட்டி பெத்தவர், பேரன் பேத்தி எடுத்தவர், எம்ஜிஆர மறக்க முடியுமா? நாடு நகரமெல்லாம் காவிரி நீர் பேச்சு, நாடு நகரமெல்லாம் காவிரி நீர் பேச்சு, அந்த காவிரி நீர் கிடைக்கல நாடுக்கு விடும் மூச்சு. ஊரு உலகமெல்லாம் காவிரி நீர் பேச்சு, அந்த காவிரி நீர் கிடைக்கல நாடுக்கு விடும். காவிரி நீர் மறந்து விடாதே, நீ வழக்க போட சொல்லாதே, என் நண்பனை நீ போட்டு விட்டு அவதிப்படாதே. சபையோர பெரியோர் டில்லி கோட்டையில ஆட போறேன் கில்லி, நான் காவிரி நீர் சொல்லி எங்க அம்மா பேரை சொன்னதுமே கொடுத்துடுமா வெள்ளி. ஐயா வெள்ளின்னா மெடலு, எங்க கழகம் ஒரு கடலு. ஐயா வெள்ளின்னா மெடலு, எங்க கழகம் ஒரு கடலு. அந்த கடலு பக்கம் யாரு? எங்க எம்ஜிஆர பாரு. எம்ஜிஆர ஜெயிக்க முடியுமா? சபையோர பெரியோர தாடி நரைத்தவர, புள்ள குட்டி பெத்தவர, பேரன் பேத்தி எடுத்தவர், எம்ஜிஆர மறக்க முடியுமா? என் தாய் குலமே எம்ஜிஆர் கண்டெடுத்த புரட்சி தலைய மறக்க முடியுமா? புரட்சி தலைய மறக்க முடியுமா? என் தாய் குலமே புரட்சி தலைவி வீட்டு
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ, பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோ, பாவை என்னும் பேரில் வரும்.
சுற்றுப்பயணத்தினுடைய அற்புதமான நாளாக இன்றைய தினம் நம்முடைய செய்யார் நகருக்கு வருகை தந்திருக்கின்றார். திருவண்ணாமலை வடக்கு மாவட்டத்திற்கு இன்னும் ஒரு சில மணித்துளிகளை வருகை தந்து நம்மையெல்லாம் தரிசிப்பதற்காக, திமுக ஆட்சியின் அவலங்களை எடுத்து உரைப்பதற்காக நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் இன்னும் ஒரு சில மணித்துளிகளை வருகை தந்திருக்கின்றார். இந்த
ஏ சாமி, ஏ மாமே, வாயா மாமே, மன்மத மாமே, தந்திர மாமே, போக்கிரி மாமே, ஏ மாமே, வாயா மாமே, மன்மத மாமே, தந்திர மாமே, போக்கிரி மாமே.
ஐயா, ஐயா, சூப்பர்.